ஆகாஷ்வாணி சுழல் விளக்கு செய்திக் கட்டுரை. சமூக நீதியை காக்கும் மத்திய அரசின் சாதனைகளின் மைல்கல்லாக சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு ஒப்புதல். எழுதியவர் என். ஹேமாவதி.
இந்தியாவில் ஏராளமான சாதிகள் உள்ளன. அவற்றின் உள்பிரிவுகள் இன்னும் ஏராளம். சாதி பேதமற்ற சமத்துவமான ஒருங்கிணைந்த இந்தியாவே நமது கனவாக இருக்கிறது. சாதியின் பெயரால் ஒடுக்குமுறைகளும் வன்முறைகளும் நிகழ்வதை தடுக்க இந்தியாவில் கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் சாதி படிநிலைகளில் பின்தள்ளப்பட்டிருக்கும் சமூகங்களை கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்புகளில் முன்னேற்றி நிர்வாகத்தில் பங்களிப்பு தந்து சமன்படுத்த வேண்டியது அவசியம். அதற்காகவே சாதிகள் குறித்த ஆய்வுகள் அவசியமாக இருக்கின்றன. சாதியற்ற சரிசம வாய்ப்புகளும் சமத்துவமும் கொண்ட சமூகத்தை கட்டமைக்க அதுவே மிகச்சிறந்த வாய்ப்பாகவும் வழியாகவும் இருக்கிறது. அதற்காகவே இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று நெடுங்காலமாக கோரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது மத்திய அரசு இந்த கோரிக்கையை ஏற்று நாட்டில் அடுத்து நடைபெறவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த முடிவெடுத்துள்ளது. இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது. 1865இல் அப்போதைய பிரிட்டிஷ் நிர்வாகம் வடமேற்கு எல்லைப்புற மாகாணத்தில் மேற்கொண்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பே இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட முறையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பாக கருதப்படுகிறது. அதற்கு பிறகு 1872இல் அடுத்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த கணக்கெடுப்பு நாடு முழுவதும் நடத்தப்பட்டது என்றாலும் ஒரு சில பகுதிகள் விடுபட்டுவிட்டன. இதற்கு பிறகு 1881இல் முதல் முறையாக அனைத்து இடங்களிலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. 1881 முதல் 1941 வரை 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரிட்டிஷ் ஆட்சிக் காலத்தில் நடத்தப்பட்டது. ஆனால் 1941ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பு இரண்டாம் உலகப் போர் காரணமாக முழுமையாக நடக்கவில்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கியதிலிருந்தே இந்தியாவில் உள்ள மதங்கள், சாதிகள், இனங்கள் ஆகியவற்றை வகைப்படுத்துவது பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு சவாலான விஷயமாக இருந்தது. ஆகவே இது ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கும் ஒருமுறை மாறி வந்தது. 1901ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் 1646 சாதிகள் இருப்பதாக வகைப்படுத்தப்பட்டது. 1941இல் எடுத்த கணக்கெடுப்பில் இந்த எண்ணிக்கை 4147ஆக உயர்ந்தது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் கொண்டுவரப்பட்டது. இந்திய அரசின் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த இந்த சட்டம் வலியுறுத்துகிறது. இதுவரை சுதந்திர இந்தியாவில் 15 முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்தவரை சுதந்திரத்திற்கு பிறகு 1951ஆம் ஆண்டு இந்தியா தனது முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தியபோது இடஒதுக்கீடு வழங்கும் நோக்கில் பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் மட்டுமே சாதியின் பெயரால் வகைப்படுத்தப்பட்டனர். சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரம் இடஒதுக்கீட்டுடன் இணைக்கப்பட்டதால் அரசியல் கட்சிகள் அது தொடர்பான கோரிக்கையை அவ்வப்போது எழுப்பத் தொடங்கின. இறுதியாக 2010இல் ஏராளமான எம்பிக்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை கோரியபோது அப்போதைய காங்கிரஸ் அரசு அதற்கு சம்மதித்தது. அப்போதைய பிரதமர் மறைந்த டாக்டர் மன்மோகன் சிங் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பரிசீலிக்க அமைச்சர்கள் குழு ஒன்றை அமைத்தார். ஆனால் அது நேரடியான சாதிவாரி கணக்கெடுப்பாக இல்லாமல் சிறப்பு சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பு என்ற பெயரில் நடத்தப்பட்டது. அதனால் பட்டியலின சாதிகள் தவிர்த்து மற்ற சாதியினரின் எண்ணிக்கையை பொறுத்தவரை 1931ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் இருந்த விகிதமே தற்போதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் இந்தியா முழுவதிலுமிருந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்தது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது இந்திய அரசியலமைப்பின் 246வது பிரிவின்படி மத்திய அரசு பட்டியலின் வரிசை எண் 69இல் இடம்பெற்றுள்ளது. மக்கள் தொகை சார்ந்த கணக்கெடுப்பு பணிகளை செய்ய அதிகாரமுள்ள அமைப்பு மத்திய அரசு மட்டுமே. இதை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்துள்ளது. இந்த சூழலில் ஏப்ரல் 30ஆம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் கூடிய அரசியல் விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழு அடுத்து நடத்தவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து நடத்த முடிவெடுத்துள்ளது. அமைச்சரவைக் குழுவின் கூட்டம் நிறைவடைந்ததும் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், அரசியல் காரணமாக சமூக கட்டமைப்பு பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பை மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்க்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடைபெறும். சாதிவாரி கணக்கெடுப்பு வெளிப்படையாக பதிவு செய்யப்படும் என்று கூறினார். இதுவரை ஆதிதிராவிடர்கள், பழங்குடியினத்தவர், இதர பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பொதுப் பிரிவினர் என 4 பிரிவுகளின் அடிப்படையில் மட்டுமே மக்களை அரசு வகைப்படுத்தி வருகிறது. இதன் அடிப்படையில்தான் தேசிய அளவில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் கல்வி நிறுவன சேர்க்கையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு சாதியும் எவ்வளவு மக்கள் தொகையை கொண்டிருக்கிறது என்று தெரிந்து கொள்வது அவர்களில் எல்லோருக்கும் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் கிடைப்பதற்கேற்ற வகையில் இடஒதுக்கீட்டுக் கொள்கையை மாற்றியமைக்க உதவும். அரசின் நலத்திட்டங்களின் உண்மையான பலன்கள் இதுவரை கிடைக்காமல் இருக்கும் மக்களுக்கும் சென்று சேர வேண்டும். அதை உணர்ந்தே மத்திய அரசு தற்போது சாதிவாரி கணக்கெடுப்பு செய்ய அனுமதி அளித்திருக்கிறது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை சமூக நீதியை காக்கும் மத்திய அரசின் சாதனைகளின் மைல்கல்லாக சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு ஒப்புதல். எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.